ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சண்டையானது நாளுக்கு நாள் வலுத்து வருது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அமீர் கான் முட்டாயக் நம்ம இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான உறவு நல்ல ஒரு டைரக்ஷன்ல மூவ் ஆகிறத பொறுக்காத பாகிஸ்தான் நேரம் பார்த்து ஆப்கானிஸ்தானை அட்டாக் பண்ணியிருக்கு. ஆப்கானிஸ்தானுடைய சவுத் ஈஸ்ட் ப்ராவின்ஸ்கள்ல ஒன்னான பக்திகால இருக்கிற ஒரு சிவிலியன் மார்க்கெட்டை ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணிச்சு. இந்த அட்டாக்ல நிறைய பேர் இறந்து போனதா தகவல் தெரியுது. இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இரு தரப்பினரிடையே மோதல்களானது வலுப்பெற ஆரம்பிச்சது. அதுவும் குறிப்பா நார்தர்ன் ரீஜன்ல சண்டையானது மிக அதிகமா இருந்தது, கடுமையா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா குனார் அண்ட் குராம் ரீஜன்ல அதிகப்படியான தாக்குதல் நடந்ததாகவும் இதுல இரண்டு நாட்டு வீரர்களும் இறந்ததா தகவல் தெரியுது. பாகிஸ்தான் தரப்புல ஐம்பத்தி எட்டு பேரும் ஆப்கானிஸ்தான் தரப்புல ஒரு இருநூறு பேரும் இறந்ததா சொல்லப்படுது. இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான சண்டை தொடர்ந்து வரும் நிலையில கட்டார், சவுதி போன்ற நாடுகள் பீஸ் டாக்ஸ்க்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி வராங்க. இது பற்றி மேலும் தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.